அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். எமது வாகை தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். இந்த மாதமான சுதந்திர தின மாதம் ஆகஸ்ட் மாதத்திற்காக எமது வாகை தமிழ்ச்சங்கம் நடத்தும் தினம் ஒரு சுதந்திர போராட்ட வீரர் என்ற தலைப்பில் உங்கள் முன் ஒரு சிறு உரை நிகழ்த்துவதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் சுதந்திரம் என்பது அன்று ஒரு வாய்ப்பேச்சாக இருந்து நம் கைகளில் எழுந்து நம் நாட்டை எழுச்சி பெற செய்தது. அப்பேற்பட்ட சுதந்திரத்தை வாங்கி கொடுத்த நம் சுதந்திர போராட்ட வீரர்களை பற்றி பேசுவதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி. நான் எனது வாகை தமிழ்ச் சங்கத்தில் இந்த அறிவிப்பு வந்தபோது எனது மனதில் ஒரு சிறு தடுமாற்றம். சுதந்திர போராட்ட வீரர் யாரை பற்றி பேசுவது, எவர்? ஏனெனில் நம் சுதந்திர போராட்டத்தில் பங்கு பெற்ற போராளிகள் பலர், அவற்றில் சிலர் முக்கியமானவர்கள். அதுபோல் நான் பேச வந்துள்ளவர் பகத் சிங். பகத் சிங் என்றால் உங்களுக்கு ஞாபகம் வருவது போராளி. அவர் ஒரு தேசபக்தர். அவர் யார், அவர் வரலாறு என்ன, அவர் என்னென்ன போராட்டங்களை நிகழ்த்தினார், என்னென்ன சாதனைகள் படைத்தார் என்பதை ஒரு சிறு உரையாக உங்கள் முன் உரையாற்ற வந்துள்ளேன். பகத் சிங் நமது இந்தியாவின் பஞ்சாப் மாநிலத்தில் 1907ஆம் ஆண்டு செப்டம்பர் 28ஆம் நாள் பிறந்தார். அவர் தன் சிறு வயதிலேயே அரசியல் மற்றும் சமூக அக்கறை கொண்ட புதல்வனாக நம் இந்திய திருநாட்டிற்கும் அவருடைய பெற்றோருக்கும் அரும்பெரும் புதல்வனாய் இருந்தார். அவருக்கு அன்றே தெரியும் பிரிட்டிஷ் அரசு நம் இந்திய மக்களை பெரும் துயரத்திற்கு ஆளாக்கியது என்று. அன்றே முடிவெடுத்தார், பிரிட்டிஷ் மற்றும் பிரிட்டிஷ் அரசை இந்த இந்தியாவை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்று முடிவெடுத்தார். அந்த வெளியேற்றும் எதிர்ப்பு போராட்டத்தில் முக்கிய பங்கு வகித்தவர் எமது பகத் சிங். பகத் சிங் உங்களுக்கு தெரிந்தது போல அவர் ஒரு தேசபக்தர். அது மட்டுமின்றி அவர் ஒரு சிந்தனையாளர், எழுத்தாளர் மற்றும் உழைப்பாளி. அவர் இந்தியாவில் சுதந்திரத்தை பெற்றுத்தரும் வழியை குறித்து பல்வேறு புத்தகங்களையும் படித்து தனது சிந்தனைகளை மேம்படுத்தினார். அன்றைக்கு சுதந்திரம் கிடைக்க சிறிய மாற்றங்கள் மட்டுமல்ல, பெரிய மாற்றங்கள் தேவை என அவர் உணர்ந்தார். ஒரு நாள் அவர் ஹிந்துஸ்தான் சங்கத்தின் உறுப்பினராக சேர்ந்தார். அதேபோல் 1928ஆம் ஆண்டு லாலா லஜபதி ராயின் மீது பிரிட்டிஷ் போலீசார் நடத்திய தாக்குதலில் பகத் சிங் அதில் ஆழமாக பாதிக்கப்பட்டார். இதனால் அவர் ஜே.பி.
சாண்டர்ஸை கொன்று பிரிட்டிஷ் ஆட்சிக்கு பதிலடி கொடுத்தார். அவர் மேலும் சில புரட்சிகர செயல்களில் ஈடுபட்டார். சைமன் கமிஷன் எதிர்ப்பு போராட்டத்தின் போது நடந்த சம்பவங்களுக்கு கையொப்பமிடாமல் அவர் பிரபலமாகினார். பகத்சிங் மற்றும் அவர் குழு கையொப்பமிடாமல் பிரிட்டிஷ் அரசில் எதிர்த்து லாக்மில் மற்றும் பல்வேறு தளங்களில் போராடினார். பகத்சிங் முக்கியமான மற்றும் கடைசி செயல்களில் ஒன்று 1929ஆம் ஆண்டு டெல்லி சட்டசபையில் குண்டுவீச்சு ஒன்றை நடத்தினார். அவரும் அவர் நண்பர் பட்டுகேஸ்வர தத் என்பவரும் பிரிட்டிஷ் அரசு கடுமையாக அறிந்து கொள்ள எந்த உயிரிழப்பும் ஏற்படாமல் இந்த குண்டுவீச்சை செய்தார். அவர்களுக்கு அச்சாணியும் சிக்காமல் தப்பிவிடலாம். ஆனால் அவர் தங்கள் செயல்களுக்கு பொறுப்பை ஏற்றுக்கொண்டு கைது செய்யப்பட்டார். பகத்சிங் அவர் நண்பர் ராஜ்குரு மற்றும் சுகாதேவ் இவர்கள் மூவரும் பந்த்கோத் வழக்கில் தூக்கிலிடப்பட்டனர். 23 மார்ச் 1931 அன்று இவர்களின் தியாகம் இந்திய சுதந்திர போராட்டத்தில் ஒரு முக்கிய கட்டத்தை தொடுகின்றது. பகத்சிங் அவர் வாழ்க்கை நெறிகளை நம் அனைவருக்கும் ஒரு தூண்டுகோலாக, அவரின் துணிவும் தெளிவும் ஒவ்வொருவருக்கும் இலக்கணமாக, இந்தியாவின் சுதந்திரம் நம் போராட்டத்திற்கு போராட்டங்களின் தியாகத்தின் விளைவு. நாம் இன்று பகத்சிங்கின் சிந்தனைகளையும் விடுதலை போராட்டத்தையும் முன்னேறுவதற்கான அவரின் முயற்சிகளையும் நினைவு கூர்வோம். இந்தியா அதன் சுதந்திரத்தை எப்பொழுது தக்க வைத்துக் கொள்கிறதோ, நம் முன்னேற்றங்களின் அர்ப்பணிப்பும் நம் தேசத்தின் எழுச்சியும் அனைத்தையும் நம் பகத்சிங் உயர்த்துகின்றார். பகத்சிங் நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு முன்னுதாரணமாக, ஒரு தைரியசாலியாக செயல்பட்டு நம் அனைவரின் இதயங்களிலும் வாழ்ந்து வருகிறார். இந்த பகத்சிங்கை பற்றி இவ்வளவு நேரம் உங்கள் முன் உரைத்த எனக்கே ஒரு உத்வேகம். எவ்வாறு இத்துணை வருடங்கள் கழித்து நம் சுதந்திரம் பெறப்பட்டது என்பதில் எனக்கு ஒரு ஆச்சரியம். 1900களில் பிடிக்கப்பட்ட ஆங்கிலேய சிறை 1947 விடுதலை கிடைக்கிறது. கிட்டத்தட்ட 300 ஆண்டுகள் வெள்ளையனின் ஆட்சியில் நாம் பிடிபட்டு கிடந்தோம். ஆனால் பகத்சிங் அன்று நினைத்திருந்தால், ஏன் நம் இந்தியாவை காப்பாற்ற வேண்டும், நம் மக்களைப் போல் நாமும் நம் மக்களைப் போல் ஒருவராக வெள்ளையனுக்கு பணியாற்றி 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 மடிந்திருக்கலாம். ஆனால் அன்று லஜபதி ராய் செய்த செயலில் பெரு ஆர்வம் கொண்ட அவர் அப்பொழுது சுதந்திரம் கிடைத்தே ஆக வேண்டும் என்று பல போராட்டங்களை நடத்துகிறார். அதனால்தான் அந்த முயற்சி தான் அவருக்கு சுதந்திரம் என்ற திருவினையை காட்டியது. அதே போல்தான் நாமும் ஒவ்வொரு செயலிலும் ஒரு ஆர்வம், அது அந்த செயலின் மீது உள்ள ஈடுபாடு அத்தனையும் கொண்டால் நிச்சயமாக நமக்கு வெற்றி என்பதில் எந்தவித ஐயமும் கிடையாது. இதற்கு மிகச்சிறந்த உதாரணம் பகத்சிங். எனக்கு ஒரு பழைய நினைவு ஒன்று உள்ளது. இந்த பகத்சிங் என்பவரை பற்றி பேசும் பொழுது எனக்கு என் பள்ளி பருவம் ஞாபகத்துக்கு வருகிறது. பள்ளி பருவத்தில் நான் 6ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்தேன். நான் 6ஆம் வகுப்பு ஒரு நடுநிலை பள்ளியில் எனது வீட்டின் அருகில் படித்து வந்தேன். அப்பொழுது எனது மூத்த அண்ணன் எனது பள்ளியில் எனக்கு நினைவிருந்தவரை 8ஆம் வகுப்பு மாணவன். 8ஆம் வகுப்பு மாணவன், அவரின் பெயர் பகத்சிங். பகத்சிங் என்ற பெயர் மட்டுமல்ல, பகத்சிங்கை போல ஒரு வீரம், ஒரு கர்வம், ஒரு எழுச்சி, ஒரு ஆர்வம் இத்தனையும் கொண்ட அவர் எப்பொழுது ஒரு பேச்சு திறமைக்கான போட்டி நடத்தப்பட்டாலும் அவர் என்றுமே பகத்சிங்கை பற்றி மட்டும்தான் பேசுவார். ஏனென்றால் அவருக்கு அந்த பெயரை விட அவரின் ஒரு ஈடுபாட்டில் அவருக்கு ஒரு ஆர்வம். நான் 6ஆம் வகுப்பு படித்தபோது அவர் முதலில் மேடை ஏறியதை நான் கண்டேன். முதல் முறை அப்பொழுதுதான் அவர் மேடை ஏறுகிறார். எதற்காக என்றால் பகத்சிங்கின் பெருமைகளை கூற. அப்பொழுது கண்டேன் அவர் பேச்சில் ஒரு கணீர், ஒரு சப்தம். ஏனென்றால் அந்த சப்தத்தில் ஒரு கர்வம் தெரிந்தது. எவ்வாறு பகத்சிங் நம் நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கி தந்தாரோ அதே ஒரு கர்வம் அந்த பேச்சில் தெரிந்தது. அன்று நினைத்தேன், இவர் என்ன பேசுகிறார், நமக்கு ஒன்றும் புரியவில்லை என்று. ஏனென்றால் அந்த வயதில் எனக்கு தெரியாது யார் இந்த பகத்சிங். அதன் பிறகு பகத்சிங்கை பற்றி பல்வேறு கணினிகளிலும் வலைதளங்களிலும் படித்து அறிந்தேன். நான் வியப்படைந்தேன்.
யாருப்பா இந்த பகத்சிங் இவ்வளவு சாதனைகளை படைத்திருக்கிறாரே என்று. அப்பொழுது முடிவெடுத்தேன். அந்த அண்ணனுடன் சேர்ந்து நானும் பல பேச்சு போட்டிகளில் பங்கு பெற்றேன். அதன் விளைவாக அந்த வருடத்தின் இறுதியில் நானும் அவரும் ஒரே மேடையில் இரட்டுரை பேச்சு, நான் பாதி வசனங்கள், அவர் பாதி வசனங்கள் என்று இருவரும் ஒரு பேச்சு போட்டியில் மாபெரும் பரிசு பெற்று எங்கள் பள்ளிக்கு ஒரு பெருமையை சேர்த்தோம். அன்று முதல் இன்று வரை நான் பகத்சிங்கை பற்றி பேசாத இடங்கள் இல்லை. அதன் பிறகு நான் 10ஆம் வகுப்பு வேறொரு பள்ளியில் படித்ததால் என்னால் அப்பேச்சு போட்டியை தொடர முடியவில்லை. அதன் பிறகும் நான் அவரை தொலைபேசியிலும் அலைபேசியிலும் தொடர்பு கொண்டு அடிக்கடி பகத்சிங் பற்றிய தகவல்களை கேட்டறிந்து வந்தேன். அப்படிப்பட்ட அந்த தகவல்கள் இன்று நம் வாகை தமிழ்ச்சங்கத்தின் தினம் ஒரு சுதந்திர போராட்ட வீரர் என்ற தலைப்பில் பேச எனக்கு உதவியது. அந்த பகத்சிங் என்ற அண்ணன் இன்று வரை பகத்சிங்கை பற்றியும் ராமானுஜரை பற்றியும் பேசிக்கொண்டேதான் இருக்கிறார். அதே ஒரு கர்வத்துடனும் அதே ஒரு ஆர்வத்துடனும். இந்த ஆர்வமும் கர்வமும் தான் அவரை 12ஆம் வகுப்பில் தைரியசாலியான ஒரு பேச்சாளர் என்ற பட்டத்தை எமது பள்ளியும் எமது மாவட்ட தலைவரும் வழங்கினர். அதன் பிறகு அவர் கல்லூரியில் இணைந்து அவர் மீண்டும் பகத்சிங்கை பற்றி பேசத் துவங்கினார். இதில் என்ன ஒரு ஆச்சரியம் என்றால், அவர் பேசும் பொழுது ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு புதிய தகவல்கள் அந்த பேச்சில் இருக்கும். அவர் பேச்சில் திரும்ப திரும்ப இடம்பெறும் தகவல் என்னவென்றால், அவர் கூறும் அந்த பிறப்பு மற்றும் இறப்பு மட்டும்தான். மீதி அனைத்தும் அவர் வேறு வேறு இடங்களிலிருந்து தகவல்களை திரட்டி எங்கள் முன் ஒரு மிக பெரும் மாபெரும் உரையை நிகழ்த்துவார். பகத்சிங் கூறியதில் ஒரு முக்கிய வரிகளை அவர் அனைத்து பேச்சுக்களிலும் இடம்பெறச் செய்வார். அது என்னவென்றால், நான் ஒரு மனிதன், நான் ஒரு மனித குலத்தை அன்பு செய்கிறேன், நான் ஒரு கனவுக்காரன், நான் ஒரு புதிய உலகின் கனவை காண்கிறேன். இங்கு எந்த ஒடுக்கமும் ஏழ்மை, வறுமை மற்றும் ஏமாற்றம் இருக்காது. இந்த வரிகள் அந்த அண்ணனின் அனைத்து மேடை பேச்சுகளிலும் இடம்பெற்று இருக்கும். இதை நான் எங்கும் கேட்காமல் இறங்கியதில்லை அந்த மேடையிலிருந்து. அதேபோல் இப்பொழுது நாம் என்ன எண்ணங்களை மனதில் இருக்க வேண்டும், வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால், பகத்சிங் நமக்கு தெரிந்த போராட்டவர்கள் பகத் சிங், மருது சகோதரர்கள், வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆகியோர்களின் எண்ணங்களையும் சிந்தனையும் நம் வாழ்க்கையில் பயன்படுத்தி, ஏனென்றால் அவர்கள் நம்மளுடைய சுதந்திரத்திற்காக தங்களின் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள். அவர்களை பற்றி பேசுவதில் கூட நமக்கு ஒரு கர்வம் வேண்டும். அந்த கர்வத்தினால் மட்டுமே நாம் இந்த சுதந்திரத்தை பெற்றோம் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. இந்த தருணத்தில் அவரின் நினைவுகள் மட்டுமல்ல, அவரின் எண்ணங்கள், கனவுகளையும் நாம் நம் நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சியையும் குறித்து எண்ண வேண்டிய நேரம் இது. ஆம், ஒவ்வொரு நாளும் நாம் பகத்சிங்கை போல் தைரியமாக அனைத்து செயல்களிலும் ஈடுபட்டோம் என்றால் நமக்கு எல்லா செயல்களிலும் வெற்றி நிச்சயம். தற்போது ஆகஸ்ட் 15 முடிந்துவிட்டது. இப்பொழுது நம் சமூக ஊடக பக்கங்களில் பார்த்தால் நம் தமிழக வீரர்கள், இந்திய சுதந்திர போராட்ட வீரர்களை பற்றிய பல்வேறு பதாகைகளை நான் காண்கிறேன். அதில் பகத்சிங்கும் முக்கிய இடத்தை வகிக்கிறார். அதில் ஒவ்வொருவரும் கூறிய சில வரிகளை அவர்கள் பதாகைகளாக தயார் செய்து அதை வலையொலியிலும் உளவியலும் பல்வேறு சமூக ஊடகங்களில் அவர்கள் அதை பதிவிட்டு வருகிறார்கள். ஏனென்றால் சுதந்திரம் நாம் பெற்று தற்போது 73 வருடங்கள் முடிந்துவிட்டன. இன்னும் நாம் மகாத்மா காந்தி, பகத் சிங், லாலா லஜபதி ராய், மருது பாண்டியர்கள், வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்ற முக்கிய பங்கு வகித்த வீரர்களை நினைவு கூர்ந்திருக்கிறோம். நாம் நினைத்தால் அவர்களை மறந்திருக்கலாம். ஏனென்றால் 70 வருடங்கள் முடிந்த பிறகும் அவர்களின் புகழ் நிலைக்கிறது என்றால் அதற்கு அவர்கள் அர்ப்பணித்த அவர்களின் வாழ்க்கையே முக்கிய காரணம். உங்களுக்கு நான் முன்னரே கூறியது போல் பகத் சிங் ஒரு சிறந்த பேச்சாளர். அவர் பேச்சுக்களாலேயே மக்களை கவர்ந்தார். எதற்காக என்றால் சுதந்திரத்தை வாங்க. அவர்கள் அந்த பகத்சிங்கின் உணர்ச்சிகரமான பேச்சினை கேட்டு அனைவரும் நம் நாட்டிற்கு சுதந்திரம் வேண்டும் என்ற முக்கிய நோக்கத்துடன் அனைவரும் தங்களின் போராட்டங்களை துவங்கினர். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இடத்தில். தமிழகத்தில் எடுத்துக்கொண்டோம் என்றால் மருது பாண்டியர்கள், வீரபாண்டிய கட்டபொம்மன், காமராஜர், அவர் இவர் என பல்வேறு நபர்கள் தமிழகத்திலும், இந்தியாவில் பொறுத்தவரை ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு அணுகுண்டுகள் வெடித்தன. அவர்கள்தான் நம் சுதந்திர போராட்ட தியாகிகள். அவர்களை நாம் எந்நாளும் மறவாமை நன்று. ஏனென்றால் நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ஒருவர் நமக்கு செய்த உதவியினை நாம் நம் உயிர் இருக்கும் வரை, நம் உயிர் நீக்கும் வரை நாம் அதை மனதில் வைத்து அவர்களின் புகழை நிலைநாட்ட வேண்டும். அதுவரை அவர் புகழ் எங்கும் தலை ஓயக்கூடாது. என்றுமே நம் சுதந்திர கொடி முழு கம்பத்தில்தான் பறக்க வேண்டும். என்றும் அந்த கொடியானது கீழே இறக்கி வேறொரு கொடி மேலே பறக்காமல் பாதுகாப்பது நம் அனைவரின் ஒரு முக்கிய கடமையாகும். ஏனென்றால் இந்த சுதந்திரம் பல்லாயிரம் ஆண்டுகளாய் போராடி பெறப்பட்டது. உங்களுக்கு தெரியும் ஒரு போர் எவ்வளவு இரத்தம் குடிக்கும் என்பது. ஆனால் உங்களுக்கு தெரிந்தது எல்லாம் கார்கில் போர், இந்திய சுதந்திர போர் போன்றவற்றில்தான். ஆனால் இந்த இந்திய சுதந்திர போருக்காக நம் அனைத்து போராளிகளும் சிந்திய இரத்தங்களின் அளவோ பல பல உயிர்கள் நீத்தனர், பலர்கள் தூக்கிலிடப்பட்டனர், பலர் சுதந்திரத்துக்காக மீண்டும் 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 போராடி நம் சுதந்திரத்தை பெற பெரும் பங்கு வகித்தனர். அதனால் வரலாற்றில் சில முக்கிய சுதந்திர போராட்ட வீரர்கள் கரம் பணியாமலேயே மறைந்தனர். அவர்களை இன்னும் நாம் நினைவு கூர்வது நல்லது. சுதந்திர தினத்தை முன்னிட்டு நான் பகத்சிங்கை பற்றி பேசியதில் எனக்கு பெருமகிழ்ச்சி. இன்னும் பல சுதந்திர போராட்ட வீரர்கள், அதில் அவர்களை நீங்கள் அறிந்திருக்கலாம், அறியாமலும் இருக்கலாம். அவர்களை பற்றி நீங்கள் இன்னும் நிறைய தகவல்களை தெரிந்து கொள்ள எமது வாகை தமிழ்ச்சங்கம் பெரும் பணி ஆற்றி வருகிறது. இன்று தேதி 16 ஆகஸ்ட் 2024. இன்னும் 31 ஆகஸ்ட் 2024 வரை உங்களுக்காக எமது வாகை தமிழ்ச்சங்கம் இன்னும் பல்வேறு நபர்களை வைத்து நம் நாட்டிற்காக போராடிய சுதந்திர போராட்ட வீரர்களை பற்றி ஒரு பேருரையை தயார் செய்து வருகிறது. அனைவரும் காத்திருந்து அனைத்து சுதந்திர போராட்ட வீரர்களையும் பற்றி அறிந்து நம் நாட்டின் பெருமையை நிலைநாட்ட வேண்டும். அனைவருக்கும் இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் என் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இப்பொன்னான வாய்ப்பினை வழங்கிய எமது வாகை தமிழ் சங்கத்திற்கு என் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.